வணக்கம். Anuthinamum Aanandham. இன்னைக்கு ஜென்ம நட்சத்திர பலன் என்னன்னு பார்க்கலாம். ஜூலை 18, ஆடி 2, வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம். ஜென்ம சந்திராஷ்டிரமம் வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். உத்திர நட்சத்திரக்காரவங்க தேவையில்லாமல் பேச்சு வழக்கு எதுலையும் வம்பு வச்சுக்க வேண்டாம். இந்த நாளை அமைதியான நாளாக வச்சுக்கோங்க, மிக சிறப்பாக இருக்கும். அஸ்வினி, மகம், மூலம். உங்களுக்கு இது வந்து ஒரு ரொம்பவே எல்லாமே சாதாரணமாகவும் கம்மியாக இருக்கும். வேகமாக எதுவும் மூவ் ஆகாது. எந்த நினச்ச காரியங்களும் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலுமே அது உடனே சக்ஸஸும் ஆகாது, ரொம்ப இழுத்துன்னு போகும். அதனால் இன்றைக்கி எந்த காரியங்களும் பண்ண வேண்டாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். உங்களுக்கு இது ஒரு மிகச்சிறப்பான நாள். தூர தேசத்துலேயும் நல்ல செய்தி வரும். உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கூடி வரும். நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும். பரணி, பூரம், பூராடம். உங்களுக்கு இன்றைக்கி வந்து தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் வரும். எதையாவது அன்வான்டாக நினச்சி என்றைக்கோ நடந்த ஏதோ விஷயத்தை மனசுக்குள்ளே போட்டு நினச்சிட்டு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. மகான்களை சந்திக்கிற நிறைய பாக்கியமும் கிடைக்கும். ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். உங்களுக்கு இது ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கும் நல்ல செய்திகள் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா நல்ல செய்திகள் வரும். பிஸ்னஸ் விஷயமா நல்ல பார்ட்னர்ஸை சந்திப்பீங்க. அது ரிலேட்டடாக எல்லா விஷயமும் நல்லபடியாக முடியும். மிருகஸ்ரீஷம், சித்திரை, அவிட்டம். உங்களுக்கு ரொம்ப மிகச்சிறப்பான நாள். எல்லா நல்ல விஷயங்களும் கூடி வரும். மகான்களோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். உங்களுக்கு எல்லாம் லாவிஷாக ரொம்ப ஹாப்பியாக இந்த நாளை செலிப்ரேட் பண்ணுவீங்க. என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும். திருவாதிரை, சுவாதி, சதயம். உங்களுக்கு இது ஒரு சாதாரண நாளாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத மனக்குழப்பம், உடல் அசதி, நல்ல கரெக்டாக இதுக்கு சாப்பிட முடியாத மாதிரி இருக்கும். எதையாவது நினச்சி தேவையில்லாமல் சிந்திக்கிறத நிப்பாட்டிக்கோங்க. புனர்வசு, விசாகம், பூரட்டாதி. உங்களுக்கு இன்னைக்கு காரிய சித்தி, பணவரவு. ஆனால் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. தேவையில்லாத அலைச்சல், அன்வான்டாக எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. உங்களுக்கும் அது தேவையில்லாத அலைச்சல், உடல் உஷ்ணம், தலைவலி, ஜுரம், இந்த மாதிரி ஒரு ஒரு அன்கம்ஃபர்ட்னஸ் நிறையா இருக்கும் நாளைக்கு இன்னைக்கு. ஸோ அதனால் பார்த்து எந்த ஒர்க்காக இருந்தாலும் அதுபடி பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி. உங்களுக்கு மிகச்சிறப்பான நாள். மிகவும் நல்ல ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லா நடக்கும். நல்ல பணவரவு இருக்கும். மனசுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். நன்றி.